கருப்பசாமிக்கு மேலே தள்ளி போனேன் குமுளியில். அங்கே தள்ளி போனால் ஒரு அம்மன் கோயில் இருக்குது, ஒரு கருப்பசாமி கோயில் இருக்குது, ஒரு நாகம் கோயில்லாம் இருக்கு. அது உங்கள் ஏரியாவா? உன்னுடைய மனைவியினுடைய மனத்தை நான் கொஞ்சம் ஆய்ந்து பார்த்தேன். அவளுடைய உள்ள ஒரு மூன்றாண்டு காலங்களாக உனக்கு கட்டுப்படாத மனநிலைகளில் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன்று. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு அட்வைஸ் நட்பு மூலமாக மனநிலைகள் பாதிக்கப்பட்டு வேலையிலையும் குடும்பத்திலையும் பிரிவும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கிடையில் நீ இந்த வீட்டில் இருக்கவா வேண்டாமாங்கிற ஒரு முடிவு உன் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த நிலைகளுக்கு காரணம் மாந்திரிகம்தான் அப்படிங்கிறது உண்மை. அதை மாற்றி தெளிவு பண்ணி வாழ வச்சா போதும்ல, உன் உடல்நிலையை நல்லாக்கி தரேன், மனநிலைகளையும் சரியாக்கி தரேன், பிள்ளைகள் ஒன்றாயிருவாங்க, வெற்றி உண்டு, விரிவில்லை. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருப்பூர் பணம் தொழில் சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்தது யார்? உன்னுடைய எல்லைக்கு போய் பார்த்தேன். மெயின் ரோடுலேருந்து இடது பக்கத்தில் போனோம்னா சில ஒர்க் ஷாப்புகள் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க
அதை தாண்டி போனவுடனே வலது புறத்துலேயும் ஒரு கோயில், கருப்பசாமி கற்பராயன் எல்லோரும் இருக்காங்க.
ஆமாங்க.
சரிண்ணா? அப்படி போனால் ஊத்துக்குடி ரோடுக்கு போகலாமா? அப்போ
இல்லை சாமி, இங்கே நாங்கள் வெ வெள்ளை கோயிலிருந்து உள்ளே வந்து.
வெள்ளை கோயிலேருந்து உள்ளே இருக்குது. நான் சொன்ன கோயில் பூரா அங்கே இருக்குது.
ஆ
ரெண்டரை ஆண்டு காலங்களாக தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் வீடு இடம் சம்பந்தமான மனக்குழப்பமும் நடக்கும்.
கண்டிப்பாக வீட்டில் எங்கே போனாலும்.
இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே வேற ஒரு தீய சக்தி இருக்குங்கிற ஒரு சிந்தனையும் குழப்பமும் வீட் நடந்துக்கிட்டு இருக்கும்.
ஆமாம் சாமி, உடம்பு சரியில்லை, அடிக்கடி அடிக்கடி
ஆனால் நடந்தது உண்மை. அது மையோட்டத்தால் நடக்கலை, கிரகங்களால் நடந்திருக்கு.
சரி சாமி,
ஜெயிச்சு தந்தால் போதுமில்ல, கால் வந்துட்டுவான்.
சரி சாமி, பெருமை சாமி.
இந்தா கடனை தீர்த்து தாரேன், நிறைய பணம் தாரேன், சந்தோஷமாக இருக்கும். வந்துருண்டா சீட்டு.
சரி சாமி.
ஓகே. அதே திருப்பூர் எல்லை கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்பா. ஒரு பெரிய பட்டத்தை வாங்கி தொழிலை பெற்றுடலாம்ங்கிற ஒரு எண்ணம் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு சிந்தனையில் இருக்குது. அதை வாங்கி வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல. ஒன்று. இதற்கிடையில் நுரையீரல், இதயம், தொண்டை போன்ற வலிகள் உள்ள ஒரு பாதிப்பு குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலைகளை மாற்றி எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. இனி நோயற்ற வாழ்வோடு வாழ வைக்கிறேன், படிப்பையும் வெற்றியாக்கி பட்டம் தரேன்.
குடும்பமே அடிபட்டு, நான் கையில் அடிபட்டு, பையன் காலில் அடிபட்டு, வீட்லேயும் கால்.
அடுத்த வரக்கூடிய தீபாவளி கழிஞ்சு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து சேர்ப்பான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? எந்த ஊர் சாமி? எங்கே இருக்காங்க அவங்க? ஆஹா, கேட்டு பார்க்குறேன் கேட்டு பார்க்குறேன். நாமக்கல். பொண்ணுடைய மனசு நல்லா இருக்குது, பெரியவங்க மனசு நல்லா இல்லை. பெரியவங்க மனசு இப்போ பேச்சுவார்த்தைக்கு இறங்கி கொண்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக என்னை வந்து அணுகிக்கா வெற்றியாக்கி தரேன். வேறு என்னப்பா வேணும்?
ஒரு கேஸ் பிரச்சனை சாமி காட்டில் கேஸ் பக்கத்தில் கோர்ட்டில் நடக்குது சாமி.
ஒரு அந்த வழக்கு அவ்வளோ சீக்கிரமாக நடக்காதுடா.
சரிங்க சாமி.
தீபாவளி முடிஞ்சு வரக்கூடிய வியாழக்கிழமை வந்து என்னை வந்து பார்த்துரு, ஜெயிச்சு தரேன் போ.
சரி.
கருப்பசாமி அதே நாமக்கல் எல்லை தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? ஏற்கனவே மூன்றாண்டு காலங்களாகவே மன உளைச்சலில் தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போதுக்கு நிரந்தர பிரிவாகி விடுமோங்கிற ஒரு பயமும் ஒரு துயர அலைகளும் உள்ளத்தில் இருக்குது. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி ஒன்று சேர்த்து நல்ல முறையில் வாழ வச்சு தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
என்ன போதும் சாமி.
சரி, இந்தா ஜெயிச்சு தரேன். நாளை காலையில் என்னைய பார்த்துட்டு போ, ஆத்திரப்பட்டுறாத. ஜெயிக்கிறேன். கருப்பசாமிக்கு கோயாமுத்தூர் எல்லை கோயாமுத்தூர். உன் மனைவியினுடைய மனதை பார்த்தேன். அப்பப்போ சில சமயத்தில் அங்கே வரணும்னு நினைக்கிறா. ஆனால் அங்கே யாரோ ஒருத்தர் அங்கேருந்து தடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு சின்ன நிலைமை வருது. ஒன்று. இதற்கிடையில் வேற எதுவும் குழப்பம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சில சிந்தனை உன் உள்ளத்தில் இருக்குது. குழப்பம் நடந்திருக்குங்கிறது உண்மைதான். அதில் மனநிலைகள் வந்து பாதிக்கப்பட்டு திசை திரும்பி இருக்குமா அப்படிங்கிற ஒரு உள் மனதுக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது. அதுவும் நடந்திருக்கு. அப்படியே இருந்தாலும் என் மனைவி எனக்கு வேணும், நான் குடும்பத்தோட வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீ கேள்வி கேட்குறியான். அப்படியே வந்து இருந்தாலும் உள்ளுலக வாழ்க்கையில் இன்பம் இருக்காது. உள்ளுலக வாழ்க்கையில் இன்பம் இருக்காது. சாப்பாடு, சௌரியம், ஆடை, அலங்காரம், ஆபரணம், பொருள், செல்வம் எல்லாமே இருக்கும். ஆனால் ரெண்டு பேருக்குள்ள உடல் இன்பம், உறவு சம்பந்தமான விஷயத்தில் ஒரு சில குறைகள் இருக்கும். அதை அவள் ஏற்றுக்கொள்ள முடியாத மனவேதனை அவள் உள்மனதுக்குள்ளே தோன்றியிருக்கு. இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு முடிவெடுக்க முடியாமல் இப்போ உட்கார்ந்துருக்கா. அதனால் உன் உடலையும் சீராக்கணும், அவள் உள்ளத்தையும் சீராக்கணும். அப்போந்தான் இது ரெண்டும் ஒட்டும். அதுக்கு வேண்டிய வழியை பண்ணி செய்து தந்தால் போதுங்களா? நம்பிக்கை வீண் போகாமல் காப்பாற்றி தரேன். வெற்றி உண்டு மகனே. நாளை காலையில் என்னைய பார்த்துட்டு போ. கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர் எல்லை. அப்படியா? அப்படியா? ஈரோடு. ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்து கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்கும் பொழுதும் நம்ம வீட்லேயும் இதே மாதிரி அடிக்கணும், இதை விட நல்லாவே அடிக்கணும்னு நீங்கள் உன் பொண்டாட்டியும் பேசிக்கிடுவீங்களாம்ல? உண்மையா? உன் பையனை பார்த்தேன். சிவபெருமானுடைய கழுத்தில் கிடக்கக்கூடிய நாகம் உன் பையனுடைய உடலை சுற்றி இருக்கு. அதனால் அந்த சர்ப்பம் சம்பந்தமான நிவாரணத்தை செய்தால் பெண் வசியமாகும். இப்போ எப்படி ஆகும்னு சொன்னால் மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. வீட்டில் போய் பேசுறவங்க பேசவே மாட்டாங்க. இதுதான் நடக்கும். அதனால் ஒவ்வொரு இதோட எத்தனையோ பெண்கள் வீட்டிலேருந்து வந்து பிரயோஜனம் இல்லாமலே போயிடுது. அதனால் இந்த தடைகளுக்கு காரணம் நாகம் சம்பந்தமான உணர்வு அலைகள் உடம்புல இருக்குது. அந்த வைப்ரேஷன் என்ன செய்யும்னா அந்த நெகட்டிவ் அந்த பெண்ணுடைய உணர்வுகளையும் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுடைய உணர்ச்சியும் மாற்றிடும். இதுதான் அந்த தோஷத்தினுடைய ஆற்றல். அதை நீக்கி தெளிவு பண்ணி உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். சிவராத்திரி வரை பொறுமையாரு. நாளை காலையில் என்னை பார்த்து போ. இந்தா ஜெயிக்கிறேன், மங்களமாக வாழ வைக்கண்டா. நல்லா ஈரோட்டில் எனக்கே கல்யாணம் முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. எனக்கு என்ன எனக்கு நினச்சிக்கடா பட்டுக்கொட்டனே. கோடிகளை இழந்து குமரி கொண்டிருக்கும் மகன், சொத்துக்களில் வில்லங்கத்தையும் வேதனையும் சுமந்து வந்த மகன், நீதிமன்றத்தை சந்தித்து வெற்றி அடைந்து வந்த மகன். வேற என்னப்பா வேணும் உனக்கு இப்போ?
சிஏ ஃபைனல் எக்ஸாம் முடிக்கணும் சார். ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் விட மாட்டேங்கிறாங்க. அதனால் எனக்கு ருக்மணி மேடம்
ரெண்டு ஒரு பேரையும் சொல்லு. மேனகா. மேனகா வரதுக்கு தயாராக இருக்கா?
சரி. அவங்க ஜாதி வந்து கொஞ்சம்
அதனால் நமக்கு செட் ஆகாது. ருக்மணி ரெண்டாம் துறை மனைவியாக வரக்கூடிய பாக்கியம் பெற்றவள். வீட்டில் உள்ளவங்க சம்மதிக்கலை, கொஞ்சம் வில்லங்கமாக இருக்குது. ஆனால் அவள் வேறு கல்யாணம் முடிக்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நிச்சயமாக உன்னோடு வருவாள். இந்த ஆண்டு நீ சிஏ பாஸ் ஆயிடுவ. ஃபாரின்லேருந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் உனக்கு வருது, அதை அடிச்சு தானே வெற்றியாரு. என்னை பார்த்துட்டு போ, சந்தோஷமாக இருப்போம். ஈரோடு எல்லை கணவன் மனைவி தலைவன் தலைவியுமாக வந்தவர்கள். காக்கும் கடவுள் கணேசனை நினை. விநாயகர் எங்கே இருக்காரு?
வீட்டு பக்கத்தில்.
அதான் நான் பார்த்தேன். என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
எங்கள் வீட்டில் செய்வினை இருக்குது. வீட்டில் சரி.
உங்கள் வீட்டுக்கு உள்ளே நான் போய் பார்த்தேன்.
சரி
தீய சக்திகளை வச்சு மூன்றரை வருஷம் ஆகுது.
சரி சரி.
இதனால் உடல்நிலைகள் மனநிலைகள்லாம் பாதிக்கப்பட்டு ரொம்ப வேதனை அடைஞ்சு வந்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறைய பணங்களும் நஷ்டமாயிருக்கும். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி குழப்பமாகி சிந்தனை பண்ணி சீரழிஞ்சிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? ஏன்னா அக்ரிமெண்ட் போட்டாச்சா? பணம் ஏன் பங்கு வரல?
இன்னைக்கு பத்தாயிரம் கொண்டாந்து கொடுத்தேங்க.
இவ்வளவு தானா?
கொண்டாரு கொண்டாருங்க கிரையம் பண்ணிட்டு கொண்டு.
என்னம்மா பிள்ளை நீங்கள் எல்லாம். சரி சந்தோஷம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வாங்க. என்னை ஒரு ஏழரை மணிக்கு என்னைய பார்த்துட்டு போங்க.
சரி சரி.
ஜெயிக்கிறேன், வெற்றி.
கொஞ்சம் சிக்கல் இருக்குது, கொஞ்சம் கிரயம் ஆக மாட்டேங்குது.
அதான் அதான் மாற்றிடுவோம்.
ம் சரி.
நம்மளை மீறி என்ன நடந்துட போகுது, அடிச்சிருவோம் போங்க. கருப்பசாமிக்கு. அப்படியா? அப்படியா? எங்கே இருக்கு? ரொம்ப தூரமாக போகிறீங்களா கருப்பசாமி ஐயா? எந்த ஊர் உங்களுக்கு? அப்படியா? நாகர்கோவில் எல்லை நாகர்கோயில் பெண்ணடியாள் மாத்திரம் வந்திருக்கிறாள். வாமா, ஒரு கேள்வி கேட்டுக்காமா, ஜெயிப்போம் நம்ம. என்னம்மா வேணும்?
குழந்தை குழந்தை
கண்ணை முடிக்காமா. ஓம் வான ஊர்தியில் பறக்கிறார். யார் பறக்கிறார்? உன் புருஷன் எங்கே இருக்கிறார்? வெளிநாட்டில் இருக்காரா? கால் வந்துட்டு வா. அப்படியா? வேண்டாம்னு சொல்லிடுவோமா? சரி, கரெக்டு. மருத்துவத்தால் சிகிச்சை வேண்டாம், தெய்வ சக்தியால் உனக்கு குழந்தை பிறக்கும். உன் கணவன் வந்த உடனே ஜனனம் ஆயிரும். இந்த அப்படி சக்தி உண்டு. போயிட்டு வா.
இந்த நீதிமன்றத்தில் உன் பிள்ளைக்கு நான் தீர்ப்பு உனக்கு சாதகமாக வாங்கித்தரேன். ஏன்னா அவன் வாழ்ந்த நாட்களில் அனுபவித்த தண்டனை போதுங்கிற ஒரு முடிவு கிடைச்சாச்சு. அடுத்த பிள்ளையினுடைய வாழ்க்கையும் உனக்கு செம்மையாக்கி தரேன். சற்று பொறுமையாக இருந்து ஜெயிக்கிறேன், வெற்றி அடைஞ்சுக்கோ. என்னை வந்து பார்ப்பா, நல்லா இருக்கு. இப்போ நீ ஊருக்கு கிளம்பலாம்.
பார்த்தாச்சு.
இந்தா அதே நீதிமன்ற வழக்கு உடையவர்கள் அந்த வழக்கை விரைவில் வெற்றியாக்கி தந்தால் போதுமா? தந்துட்டு அதில் மருமகளுடைய மனதை மட்டும்தான் நான் பக்குவப்படுத்தணும். ஆனால் பெரியவங்கெல்லாம் வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் இவன் மனசு மாறுமா மாறாதாங்கிறது ஒரு குழப்பம். அவளை பக்குவம் பண்ணி தந்தால் போதுமில்ல? இன்று இங்கே தங்கி நாளை காலையில் என்னையை பார்த்து போங்க. வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன், ஜெயிக்கலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போதைக்கு ஆதரவாக சொல்றதுக்கு எந்த சொந்தமும் இல்லை. சும்மா ஒரு பழக்க வழக்கத்தாலும் அன்பு பாசத்தாலும் வண்டியை கதையாக ஓட்டி கற்பனையில் கழிச்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு முறை என்னைய பார்க்கும் பொழுதும் நான் உங்கள் மேலே அன்பாக இருக்கேன், பக்தியாக இருக்கேன், ஆனால் எனக்கு என்ன நடக்க போகுது, எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு உன் உள்ளம் கேள்வி கேட்டுச்சு. இப்போ உனக்கு சொத்து சம்பந்தமான விஷயத்தை நான் முடித்து ஜெயிச்சு இன்னொரு இடத்தையும் வாங்கி தரேன், வாழ்க்கையும் அமைச்சு தரேன்.
காசு தரேன்னு கூப்பிட்டுருக்காங்களே, போவா.
போயிட்டு வந்துடணும், ஜெயிச்சு வந்துடணும். கருப்பசாமிக்கு செங்கோட்டை கண்ணமுடிக்காக்கா பெத்தவளே. உன் பேர் என்னடா? மணிகண்டன். கல்யாணம் முடிச்சு எவ்வளோ வருஷம் ஆகுது?
நாலு வருஷம்.
நாலு வருஷம் ஆகுது. கொஞ்சம் எல்லாரும் ஒன்று போல என்னைய பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் உள்ளத்துக்குள்ளே நான் இறங்கி வந்து உண்மையை சொல்லுறேன். அப்பா என்ன நடந்திருக்கு? உன்னுடைய பிறந்த அம்சத்தை நான் பார்த்தேன். தம்பிக்கு மனசு சம்பந்தமான ஒரு பாதிப்பு இருக்குடா, புரியுதா? சைக்காலஜிஸ்ட் எஃபெக்ட், அது ஒரு டிப்ரெஷன் ஆஃப் பாயிண்ட். அந்த நிலைகள் இருக்கிற ஒரு காரணத்தால் ஒன் சைடு ஆஃப் மைண்டு, அவனுடைய பாதையில் மட்டும்தான் அவன் இருப்பானே தவிர நம்முடைய பாதைகளோ நம்முடைய வார்த்தைகளோ அவன் செவியில் கேட்கும். ஆனால் அதை சிந்திக்கிறதுக்கு அவன் மனசில் நிற்காது. சரிதானா? இந்த நிலைகளால் இப்போ நீண்ட பாதிப்பும் மனவேதனையும் அடைஞ்சி இந்த புனிதமான வாழ்க்கை திசை மாறி போயிருமோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை அடைஞ்சு என்னைய பார்க்க வந்திருக்கேன். உன் மகனை சரி பண்ணி இன்பமாக வாழ வச்சா போதும்ல?
வேலைக்கு போக வேலைக்கு போக வச்சா
சரியாக வாழ வச்சு தரேன். நீங்கள் ரொம்ப வற்புறுத்தினீங்கன்னா வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய மனநிலைகள் தோன்றும். அதனால் டென்ஷன் படுத்தாமல் எனக்காக மூணு மாதங்கள் பொறுமையாக இருங்க. மூணு மாதம் அவன் வேலைக்கு போக வேண்டாம், வீட்டில் இருக்கட்டும். என்ன வேலை?
வீட்டில் சும்மா
என்ன வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
என்ன வேலைக்குனாலும்
மூன்று மாதம் அவன் வீட்டில் இருக்கட்டும், என்னைய வாரம் வாரம் வந்து பார்க்கட்டும், நான் குணமாக்கி தந்துருந்தேன். உங்களுடைய ஆசைக்கும் உங்களுடைய வேகத்துக்கும் அவனை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நிதானமாக இருந்தீங்கன்னா நான் காப்பாற்றி தந்துருந்தேன். பெண்மணியே, நீ வாயடக்கத்துடன் இருப்பாயாக, அப்பொழுதுதான் உன் மாங்கல்யம் காப்பாற்றப்படும். என்னைய தொடர்ந்து வந்து பார்க்கணும். என்ன இந்தா மனப்பக்கத்தை உருவாக்கி தரேன், குணமாக்கி தரேன். எந்த வருத்தமும் வேண்டாம், ஜெயிப்போம். சரியா? நீ கொஞ்சம் தியானம் இருக்க பழகிரு. இந்த மூன்று மாதத்தில் நீ பிடிக்கிற ஒரு தியான பிடியில் அவனை முழுசாக்கி நான் தெளிவாக்கி தரேன். கருப்பசாமிக்கு இந்த கனியை அறுத்து புழிஞ்சி சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளிக்க வைங்க இன்னைக்கு. இந்தா ஜெயிக்கிறேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. மயக்கமா குழப்பமா மனதிலே கலக்கமா வாழ்க்கையின் என்ன வேணும் தம்பி?
ஐயா வெளிநாட்டுக்காண்டி முயற்சி பண்ணி பண்ணேன்யா. கூப்பிட்டாங்க.
ஒரு கம்பெனியில் லேபர் ஆக்ட் இருக்குது, இன்னொரு கம்பெனியில் கான்ட்ராக்ட் இருக்குது.
ம்.
ரெண்டாவது கம்பெனி பேரை சொல்லு.
ஒரு கம்பெனி சவுதியில் சவுதியில் கூப்பிடுவாங்க, ஒரு கம்பெனி கத்தாரில் கூப்பிடுவாங்க.
கத்தாருக்கு போ, காலில் வந்துட்டு வா. மனதிலே குழப்பமாக தான் பாடுறேன், புரியுதா? என்ன முடியுமா? கூப்பிட்டாங்களா? ஆ சரி,
மெடிக்கல் நல்லபடியாக போகுது.
நல்லா நடந்துடும், கவலைப்படாத, உனக்கு டைம் வந்தாச்சு, ஜெயிச்சு வா போ.
தங்கச்சிக்கு முப்பது வயசுக்கு தாண்டிடுச்சுங்க, கல்யாணம் பண்ணணும்.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். கருப்பசாமிக்கு கறி திங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கா என்னப்ப சொன்னால் அர்த்தம் இருக்கும். போயிட்டு வா போ. கருப்பசாமிக்கு அந்த காலத்தில் கோயில் கருப்பசாமி வச்சு கும்பிட்டவங்க யார்? உங்கள் பூர்வீகத்தில் உள்ள சில பொது இடங்கள்லாம் இன்னும் பத்திரம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய இருக்குது, படித்து பார்த்தேன். அதே மாதிரி இந்த கோயில் ஒரு பல குடும்பங்களுக்கு சொந்தமான கோயிலாக இப்போ மாறிவிட்டது. குறிப்பிட்ட காலத்தில் அந்த சாமியுடைய சக்தியை வந்து மாந்திரிகத்தால் கட்டி திசை திருப்பப்பட்டது. ஆனால் இப்போ சாமி ஆடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தெய்வம் விருத்தியான நிலைகளில் இல்லை. இப்போ குடும்பங்களில் நிறைய மன வருத்தமும் வாழ்க்கையில் பிரிவு பிரச்சனைகளும் துயர அலைகளும் கூடி எழுந்திருக்க முடியாத அளவுக்கு மனவேதனை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையிலேருந்து மாற்றி தரணும். வேறு என்ன வேணும்?
பிள்ளைங்களும் நல்லபடியாக இருக்கணும், பொட்டை பிள்ளைங்க
கால் ஒன்று வரலாம். பிள்ளைகளை வளமாக்கி தரேன். தொடர்ந்து மூன்று முறை என்னைய பார்க்கவா, ஜெயிச்சு தரேன்,
அவளையும் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
தெரிய வைக்கிறேன். அதான் கட்டிருக்குன்னு சொன்னோம்ல. அதே கடையநல்லூர் எல்லை வியாபார ஸ்தாபனம் யாரும் வச்சுருக்கீங்களா? ஒரு கேள்விக்கு விடை இருக்குப்பா. என்ன வேணும்?
பையனுக்கு வேலை வேணும்.
கண்ணை முடிக்கா வருமானம் பார்க்குறேன். ஐயா கிடைக்குமா? அவன் பயோடோட்டாவை பார்த்தேன், அவனுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும்னு உத்தரவாயிடுது. கால் வந்துட்டு வா, வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே அவன் வேலைக்கு போயிடுவான். மொத மாத சம்பளம் தர்மதானத்துக்கு இங்கே கட்டிடு. நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கோவில்பட்டி எல்லை. நிதானமாக கும்பிட்டு வா. நீங்கள் இருக்கிற பயில எங்கேயாவது பெருமாள் கோயில் இருக்காக்கா?
பெருமாள் கோயில்,
ஸ்ரீராமர் கோயில் இருக்கா? ஆ,
ஐயனார் கோயில் தான் இருக்குது.
பெருமாள் கோயில் இருக்கா? என் கேள்விக்கு பதில். ஆஞ்சநேயர் ஸ்ரீராமர் எங்கே இருக்கார்?
சென்னிமலை கோயில் இருக்குது.
ஆ, ஏன் இதை கேட்டேன் அப்படின்னு சொன்னால், அங்கே போய் ஒரு நாள் தரிசனம் பண்ணிட்டு வரணும், அதுக்கு தான் சொன்னேன். உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மன அமைதி இல்லாத வேதனையும் துயரறைகளும் நடக்கு. வாழ்வு தொடருமா தொடராதாங்கிற ஒரு சில மனக்குழப்பமான நிலைகளில் இப்போ மாட்டிக்கிட்டு நீங்கள் முழிக்கிறீங்களாம். அதனால் அந்த அமைதியற்ற நிலையை மாற்றி சுபிட்சமாக ஒருங்கிணைந்து வாழ வச்சா போதுமா? கண்ணை முடிக்கா பார்க்குறேன், முட்டு வலி எதுக்கு வந்திருக்குன்னு. வாதநீர் இறங்கியிருக்கு, புரியுதா? மசாஜிலே சரியாயிரும். ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, மிக தப்பு. இந்த வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கும்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.